இப்போ வந்து எப்படின்னா, இந்த குழந்தை நம்ம பார்க்க போகிற வீடியோ எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஹேண்ட் ரைட்டிங் கர்சிவ்ல எப்படி ரைட் பண்ணுன்றது தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி கர்சிவ் ரைட் பண்ணணும், அந்த ஸ்கிரிப்ட் கேபிட்டல் ஃபர்ஸ்ட் போட்டுட்டு நெக்ஸ்ட் எப்படி ஸ்ட்ரோக் ரைட் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ பாருங்க, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் அழகாக சொல்லிக் கொடுப்பீங்க. இப்போ நம்ம ரைட் பண்ணுறது என்ன அப்படின்னு கேட்டால், மார்ச் ஏப்ரல்ன்றது நான் ரைட் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் இந்த லைன் வந்து பிள்ளைங்களுக்கு ஈஸியாக சொல்லி தரணும், ஃபோர் லைன்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. ஓகேங்களா? இதை பாருங்க, எம். ஓகே, ஸோ இந்த மாதிரி ரைட் பண்ணணும். ஓகேங்களா? நீங்க ரைட் பண்ணுங்கம்மா, எல்லாரும் ரைட் பண்ணுங்க. ஸோ இப்போ எம் நம்ம ரைட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் நம்ம என்ன ரைட் பண்ணா, பக்கத்துல நம்ம அந்த ஸ்ட்ரோக் வச்சு ரைட் பண்ணணும். எப்படின்னா, இதே பாருங்க, ஸ்ட்ரோக் இப்படி கொடுத்துட்டு டர்ன் பண்ணணும். டர்ன் பண்ண சொல்லணும் குழந்தைங்களை. ஓகேங்களா? டர்ன் பண்ணிட்டு அழகா சர்க்கிள் பண்ணிட்டு ஒன் கொடுத்து இந்த மாதிரி ஸ்ட்ரோக், அடுத்து சின்னதா ஒரு சர்க்கிள் ஆர். ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லணும். அடுத்து ஸ்ட்ரோக் கொடுக்கணும். Stroke, turn, again turn, stroke. நேராக ரெட் லைன் போகணும். ரெட் லைன் போயிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒன், ஸ்ட்ரைட்டாக ஒன் கொடுத்துட்டு அழகாக இப்படி பண்ணணும். ஸோ இப்படி பண்ணோம்னா அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம சொல்லும் போது பசங்க ஈஸியாக ரைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ எம் இருக்கு அப்படின்னா keep quiet, keep quiet. M இருக்கு அப்படின்னா அதுலேயே கண்டினியூ வரக்கூடாது, பக்கத்துல ஸ்ட்ரோக். ஓகேங்களா? அடுத்தது ஏப்ரல். இப்போ ஏப்ரல் பாருங்க, நேராக ரெட் லைன் போக சொல்லுங்க, ஸ்ட்ரைட்டா ஒன் கொடுக்க சொல்லுங்க, அழகா இதை பாருங்க ஏ. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்ட்ரோக் ஒன், அதுக்கப்புறம் இதுல வந்து இது பாருங்க பி. ஓகேங்களா? P. Next one R, stroke, அதுக்கப்புறம் ஒன் கொடுக்க சொல்லணும். ஒன் கொடுத்துட்டு டாட். ஓகேங்களா? ஐ. நெக்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரோக், நேரா ரெட் லைன் போக சொல்லணும். நேரா ரெட் லைன் போயிட்டு ஸ்ட்ரைட்டா ஒன் கொடுத்தோம்னா அழகா இப்படி விட சொல்லணும் ஏப்ரல். ஓகேங்களா? எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்க சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டால் கர்சிவ்ல பசங்க ஈஸியாக கேட்ச் பண்ணிப்பாங்க. இப்போ இவங்க வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ், ஆல்ரெடி நான் ஒன் வீக் தான் இவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தேன். ரொம்ப அழகா ரைட் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க எப்படி ரைட் பண்ணியிருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? இங்க பாருங்க, இப்போ பாரு, இந்த குழந்தை எவ்வளவு அழகா ரைட் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி அழகா ரைட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும்னா, இதே மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் கொடுக்க கொடுக்க அந்த குழந்தைங்க ஈஸியாக ரைட் பண்ணுவாங்க. சூப்பர் மிஸ், நல்லா அழகாக ரைட் பண்ணுறாங்க உங்கள் கிளாஸு. இதை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? ஸோ இதே மாதிரி நீங்கள் உங்கள் குழந்தைங்களை நீங்கள் ப்ராக்டிஸ் கொடுங்க, கண்டிப்பாக எல்லாருமே ரைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? Thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்தாலும் ஸ்கிரிப்ட் கேபிட்டலோ இல்லை கர்ஸ் ரைட்டிங் சென்டென்ஸ் ஃபார்மெட்டில் ரைட் பண்ணணுன்றதாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுவேன். ஓகேங்களா? Thank you.